ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் நாயக்கர் ப்ராப்பர்ட்டிஸ். இப்போ தான் முதன்முறையாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே முழுக்க முழுக்க நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடம்தாங்க. ஆனால் இந்த இடங்களை எல்லா சமுதாய மக்களுமே வாங்கிக் கொள்ளலாம்ங்க. வாங்க, இந்த இடத்தை பற்றிய விவரங்களை மேலும் பார்க்கலாம். இந்த இடம் மிக மிக அவசர விற்பனைங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா கடம்பூர் சார் பதிவு அலுவலகத்திற்குட்பட்ட சில்லாங்குளம் கிராமத்தில் 73 சென்ட் சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. இந்த இடத்தில் மின்சாரம், கிணறு மற்றும் போர் போடவில்லைங்க. ஊரடி புஞ்சை நிலம்ங்க. தார் ரோட்டில் இருந்து 200 மீட்டர் தொலைவு மட்டுமே உள்ளதுங்க. 30 அடி மெட்டல் பாதையில் 200 மீட்டர் சென்றால் இந்த இடத்தை அடையலாம்ங்க. பள்ளி கல்லூரிகளுக்கு மிக மிக அருகில் இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. இந்த இடத்தை பத்திரப்பதிவு செய்ய ஒரே கையெழுத்து மட்டுமே தாங்க. இந்த இடம் அவசர விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு பைசாவிற்கும் ஏற்ற இடம்ங்க. இந்த இடம் நல்ல முதலீடுங்க. சிறிய அளவிலான பண்ணை வீடாகவும் மாற்றிக்கொள்ளலாம்ங்க. ஊருக்கு மிக அருகிலேயே இருக்கிறதுனால வீடு கட்டியும் இங்கே வசிக்கலாம்ங்க. ஆடு பண்ணை வைப்பதற்கு ஏற்ற இடமாக இந்த இடத்தை உருவாக்கி கொள்ளலாம்ங்க. மிக மிக குறைந்த விலைங்க. 73 சென்டின் மொத்த விலைங்க 3,50,000 மட்டுமே தாங்க. விலை குறைப்பு இல்லைங்க. மேலும் இந்த இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த நிலத்தை பார்வையிடணும்னாலும் மேலே குறிப்பிட்டிருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கலாம்ங்க. கண்டிப்பாக வாங்குங்க, பயன்பெறுவீங்க. எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். கண்டிப்பாக வாங்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.